Hi everyone, welcome back to Sharu vlogs. இன்றைக்கி nonvegலேயே சூப்பரான டிஷ் ஆட்டு thalacurry குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இனிஷியலாக சால்ட்டும் மஞ்சளும் போட்ட வாட்டரில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஊற வச்சுட்டு வாஷிங் ப்ராசஸில் ஃபோர் டு ஃபைவ் டைம் நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிவிடுங்க. இன்க்ரீடியன்ட்லேயே அதிக நேரம் இதில் தான் ஆகும். ஒரு அரை மூடி தேங்காவை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கால் கிலோ ஆனியனை பாதி கட் பண்ணியும் மீதி முழுசாகவும் உரித்து வச்சுக்கோங்க. கூடவே ஸ்பைசஸில் ஹாஃப் டீஸ்பூன் கசகசா, ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு. கிரேவிக்கு மெயின் டேஸ்ட் தர இந்த கோகோனட் பேஸ்ட்டை ஃபஸ்ட்டு செஞ்சிடலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் ஆயில் ஹீட் ஆனதும் ஆல்ரெடி ரெடி பண்ணியிருந்த முழுசாக உரிச்சு வச்ச ஆனியன், கசகசா, பட்டை, கிராம்பு இது எல்லாத்தையும் சேர்த்து வணக்கிட்டு ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, கூடவே கட் பண்ணி வச்ச அரை மூடி தேங்காவையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். ஆனியன் எல்லாம் கலர் மாதிரி பச்சை வாசம் இல்லாமல் இருந்ததும் எடுத்து ஆற வச்சிருங்க. அடுத்து ஒரு குக்கரில் ரெண்டரை டீஸ்பூன் ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் கால் டீஸ்பூன் அளவு சோம்பு, கால் டீஸ்பூன் ஜீரகம், ஆல்ரெடி நம்ம உரிச்சு கட் பண்ணி வச்சிருந்த ஆனியனை சேர்த்திக்கலாம். குழம்புல நம்ம பெரிய வெங்காயம் எங்கேயும் யூஸ் பண்ணல, சின்ன வெங்காயம் மட்டுமே நல்ல டேஸ்ட் கொடுக்கும். ஒரு கை ஃபுல்லாக கருவேப்பிலை இலையை சேர்த்திட்டு நல்லா வதக்கிடலாம். ஆனியன் எல்லாமே கலர் மாறினதும் மூணு தக்காளியை கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. கூடவே நார்மல் சால்ட் இல்லாமல் கல்லுப்பு நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா இந்த டைம் டேஸ்ட் சூப்பராக வந்ததுக்கு இதுவும் ஒரு ரீசன். மோஸ்ட்டாக கல்லுப்பு யூஸ் பண்ணுறதா நல்லதும் கூட. தக்காளி நல்லா மசிஞ்சு இந்த அளவுக்கு வெந்ததும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்திக்கலாம். நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வாட்டர் இல்லாமல் ஃபில்டர் பண்ணி வச்சிருக்க தலைக்கறியை இப்போ நம்ம ஆட் பண்ணிடலாம். இனிஷியலாக thalacurry பார்க்குறப்போ எனக்கும் கொஞ்சம் ஆடாக தான் இருந்தது. ஆனால் டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குது. அண்ட் இப்பையும் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்தி நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கறி கொஞ்சம் ஓப்பன்லேயே நல்லா வேகட்டும். இல்லைனா ஒரு டூ மினிட்ஸ் க்ளோஸ் பண்ணி நல்லா வேக விடுங்க. அதுக்குள்ளே நம்ம தேங்காய் பேஸ்ட்டை ரெடி பண்ணிடலாம். அதை நான் இன்னைக்கு நியூட்ரி பிளெண்டோட பிளெண்டரில் தான் ரெடி பண்ணியிருந்தேன். அண்ட் நம்ம கிச்சனோட நியூ எடிஷனில் இதுவும் ஒன்று. நம்ம பூர்விகா அப்ளையன்சஸில் பர்ச்சேஸ் பண்ணதில் அவன் கூட அடிஷ்னலாக இந்த பிளெண்டர் தான் நான் சூஸ் பண்ணியிருந்தேன். நல்லாவே ஒர்க் ஆகுது. வித்தின் ஃபியூ செகண்ட்ஸில் நம்ம பேஸ்ட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அண்ட் சைட் பை சைட் கறியும் நல்லா வெந்துடுச்சு. பார்த்தீங்கனாலே தெரியும் நம்ம வாட்டர் எதுவும் ஆட் பண்ணல, அதுலேயே தண்ணி நல்லா பிரிஞ்சு வந்துச்சு. இந்த டைம் மசாலா ஆட் பண்ணிடலாம். மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூன், கறி மசால் ரெண்டு டீஸ்பூன், கரம் மசால் ஒரு டீஸ்பூன். மசாலா எல்லாம் நல்லா கறியில் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் ஆகி மசாலாவோட பச்சை வாசனும் நல்லா போனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காய் பேஸ்ட்டையும் இதுலேயே ஆட் பண்ணிடலாம். இந்த ஸ்டேஜ்லேயே பேஸ்ட்டு கூட வேணுங்கிற அளவுக்கு தண்ணியும் சேர்த்தி நல்லா கொதிக்க விட்டுருங்க. ஓப்பன்லேயே நல்லா கொதிக்கட்டும். இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூளும் ஒரு டீஸ்பூன் சால்ட்டும் சேர்த்திக்கோங்க. மிளகாத்தூள் வேணுங்கிற அளவுக்கு எக்ஸ்ட்ரா கூட சேர்த்திக்கோங்க. ஏன்னா நான் மீடியமாக தான் சேர்த்திருக்கேன். இன்னும் எக்ஸ்ட்ரா இருந்தால் டேஸ்ட் இன்னும் ஸ்பைசியாக இருக்கும். ஃபைனலாக க்ளோஸ் பண்ணி ப்ரெஷர் குக் பண்ணிடலாம். ஒரு சிக்ஸ் டு செவன் விசில் வர அளவுக்கு விட்டுருங்க. ஏன்னா அப்போ தான் மட்டன் நல்லா வெந்துடும். இது வரைக்கும் ட்ரை பண்ணதுலேயே ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ டேஸ்டான thalacurry நான் சாப்பிட்டதே இல்லை ஹானஸ்ட்லி. ஸோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணி சூப்பரான டிஷ் என்னங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. கண்டிப்பா இந்த thalacurry கிரேவியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிடுங்க. மறக்காம நம்ம ஷாரு vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.